காட்டுப்புத்தூர் அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி தொட்டியம் காட்டுப்புத்தூர் அருகில் உள்ள உன்னியூர், ஸ்ரீ ராமசமுத்திரம், சித்தப்பட்டி ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராமங்களில் உங்களுடன் ஸ்டாலின் எனும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை முசிறி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் பங்கேற்று பதினைந்து துறை சார்ந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நாற்பத்தி ஆறு சேவைகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை சார்பில் பட்டா, சிட்டா, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட மனுக்களை பெற்றனர். பின்னர் மருத்துவத்துறை சார்பில் முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். மேலும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்று பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை பெற்று தீர்வு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சேக்கிலார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செந்தில்குமார், கிருஷ்ணகுமார், மின்சாரத்துறை மின் உதவி பொறியாளர் சதீஷ்குமார் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகம், ஊராட்சித்துறை அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் பங்கேற்றிருந்தனர். மற்றும் காட்டுப்புத்தூர் பேரவை செயலாளர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் சுதா சிவசெல்வராஜ், திமுக திருச்சி வடக்கு மாவட்ட ஆதி திராவிடர் பிரிவு அமைப்பாளர் வரதராஜபுரம் மகாமுனி, அரசலூர் முருகன், தொட்டியம் நகர இளைஞரணி பிரகாஷ், பெரிய பள்ளிப்பாளையம் துவக்குலசு மாவட்ட பிரதி பெரியண்ணன், ஒன்றிய அவைத்தலைவர் மலர் மன்னன், பொருளாளர் ரங்கநாதன், காட்டுப்புத்தூர் ஆசை தம்பி என பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.